உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்னை தமிழுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கம். இன்றைய காணொளியில் சிதம்பரக்கோள் என்பதை பற்றிய விளக்கம், சிதம்பரக்கோள் கணித விளக்கம் எல்லாம் முந்தைய காணொளியில் பார்த்தாலும் கூட இன்றைய காணொளியில் 16 பொருத்தங்களில் முதல் பொருத்தம் பார்க்க வந்திருக்கிறோம். உதாரணமாக ஒரு 129 குழியை எடுத்திருக்கிறோம். அதாவது 129 குழி எடுத்திருக்கிறோம். இந்த 129 குழிக்கு சதுர அடி 917.3333. மறுபடியும் சொல்லுகிறேன், நாம இந்த 129 குழிக்குத்தான் 16 பொருத்தங்கள் பார்க்க போகிறோம். இந்த 129 குழியை தேர்வு செய்யலாமா வேண்டாமா என்பதைத்தான் அந்த கற்பம், ஆதாயம், விரயம், யோனி, வாரம், திதி, நட்சத்திரம், லக்னம், அம்சம், வம்சம், நேத்திரம், சூத்திரம், ஆயுள், யோகம், பஞ்சகம், தாரபலம் இதை இந்த 129 குழிக்கு பார்க்க போகிறோம். இதில் எது சரியா வரலை என்றால் அடுத்த குழிக்கு நாம் போக வேண்டும். சரி, இப்ப 129 குழிக்கு ஒவ்வொரு ஒன்றாக பார்ப்போம். அப்ப 129 எட்டால் வகுங்க, வகுத்தா ஒன்று மீதி வரும். மறுபடியும் சொல்றேன், 129 எட்டால் வகுத்தா மீதி ஒன்று வரும். மீதி ஒன்று கருட கற்பம். அது என்ன கருட கற்பம்? நான் முன்னமே குறிப்பிட்டது மாதிரி கற்பம் அப்படி என்றால் இங்க பாருங்க, 1 கருட கற்பம், 2 புறா கற்பம், 3 சிம்ம கற்பம், 4 நாய் கற்பம், 5 நாக கற்பம், 6 காக கற்பம், 7 யானை கற்பம், 8 கழுதை கற்பம். ஆக இந்த 8ல கருட கற்பம் வந்திருக்கிறது. கருடன் என்று சொன்னாலே ஒரு தெய்வீகம், மகாவிஷ்ணுடைய வாகனம். நல்ல சுபகாரியங்களுக்கு கருட தரிசனம் பார்ப்பார்கள். விரதம் இருக்கிறவர்கள் விரதம் முடிக்கின்ற பொழுது கருடன் பார்த்தால் மிக புண்ணியம் என்றும், குடமுழக்கு கும்பாபிஷேகம் நடத்துகின்ற பொழுது அந்த குடமுழக்கு நீர் ஊற்றுகிற பொழுது கருடன் பறந்தால் அந்த கும்பாபிஷேகத்தினுடைய முகூர்த்தத்தை, அந்த இறை சக்தியை இறைவன் ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம். ஆக அப்படிப்பட்ட அந்த கருட கற்பம் இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறது. எந்த வீட்டிற்கு? 129 குழி போட்டிருக்கிற வீடு. இந்த வீட்டினுடைய நீளம் அகலம் அப்படின்னு அப்புறம் பார்ப்போம். இது 917 சதுர அடி. இந்த சதுர அடிக்கு என்ன வந்திருக்கிறது? கருட கற்பம். எனவே கருட கற்பம் ஓகே. நன்றாக கவனிங்கள். புறா கற்பம் வரக்கூடாது, நாய் கற்பம் வரக்கூடாது, நாக கற்பம் வரக்கூடாது, யானை கற்பம் வரக்கூடாது. ஆக கருடன் வரலாம், சிம்மம் வரலாம், நாகம் வரலாம், யானை வரலாம். மொத்தம் 8 கற்பத்தில் இந்த 4ம் வரக்கூடாது, மற்றது வரலாம். உதாரணமாக புறா வந்துச்சுன்னா, புறா கர்ப்பம் வந்து அந்த வீட்டில் அமைந்து அந்த கணிதம் போட்டு வீடு கட்டினீங்கன்னா அந்த வீட்டில் எந்த நேரமும் கடன், சோம்பல், பிரச்சனை எல்லாமே இருக்கும். அதே மாதிரி நாய் கற்பம், நாய் கற்பம் வந்து அந்த வீட்டிலே நீங்கள் குழிக்கணக்கு அமைத்து கட்டினீர்கள் என்றால் அந்த வீட்டிலே கணவன் மனைவி, பெரியவங்க சின்னவங்க, உறவுகள் எல்லாம் சண்டையும் சச்சரவுமாக இருக்கும். அதற்கடுத்து காக கற்பம். பொதுவாக அந்த குடும்பத்துல ஒற்றுமை இருக்காது. அதே சமயம் கழுதை கற்பத்துல நீங்க அமைச்சு குழிக்கணக்கு அமைச்சு கட்டிட்டீங்கன்னா உழைப்பு இருக்குமே ஒழிய அந்த உழைப்புக்குரிய நல்ல ஆதாயம் அந்த இடத்துல இருக்காது. எனவே எனது அன்புக்குரியவர்களே, புறா கற்பம், நாய் கற்பம், காக கற்பம், கழுதை கற்பம் வந்தா வேறு நல்ல குழி கணக்கு அதுல என்ன வரணும்? கருடன் வரலாம், சிம்மம் வரலாம், நாகம் வரலாம், யானை வரலாம். இந்த மாதிரி கற்பத்திற்கு முக்கியத்துவம். முதலிலே அதுதான் கற்பம் என்று சொன்னார்கள். எனவே இந்த கற்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் வீடு கட்ட ஆரம்பித்தீர்கள் என்றால் வாழையடி வாழையாக வளர்வீர்கள் என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். என் இனிய நண்பர்களே, நான் சொன்ன இந்த 4 கற்பத்தில் நீங்கள் வீடு அமைத்து வீடு கட்டினீர்கள் என்றால் வாழையடி வாழையாக வளர்வீர்கள், வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.